அன்புள்ள bakthi glitz அன்பர்களே, வணக்கம். ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ உபாஸ்மகே. அன்புள்ள மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு அவர் அஸ்தமத்துக்கு உரியவர். எட்டாவது அதிபதி விரய ராசிக்கு வருகிறார். ஒரு வகையில் நல்லதுதான். அஸ்தமஸ்தானாதிபதி விரயத்தில் இருப்பதால் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். ஆனால் அந்த சூரியனால் இருக்கக்கூடிய சில நோய்கள் வரும். உஷ்ண உபாதைகள், தலைவலி ஆகியவை வரக்கூடும். இந்த நேரத்தில் செவ்வாய் தங்களுக்கு வக்ரமடைகிறார் கலசரஸ்தானத்தில். செவ்வாய் வக்ரமடைந்தால் என்னாகும்? அடிக்கடி கணவன் மனைவி காரசார விவாதம், குடும்பத்தில் ஒற்றுமை குறைவு, அனாவசிய பண செலவுகள், தொழில் துறையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு அனாவசிய நஷ்டங்கள் உண்டாகும். அடிக்கடி பிரயாணம் செய்வீர்கள். அந்த பிரயாணத்தினால் எந்த பிரயோஜனமும் இல்லை. உஷ்ண நோய், கண் உபாதை, நரம்பு தளர்ச்சி, ஒற்றை தலைவலி, இதயம் படபடப்பு போன்றவை வரும். போட்டித் தேர்வுகளில் போட்டித் தேர்வுக்கு தயார் செய்பவர்கள் நன்கு கவனமாக படிக்க வேண்டும். வெற்றி பெற ஆசைப்படுபவர்கள் ஒவ்வொரு வாரமும் நவ கிரகத்தில் உள்ள சூரியனுக்கு ஒரு நெய் தீபம், சிவபெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றுங்கள். பிறப்பு ஜாதகத்தில் யாருக்கு சூரியன் பாதிப்படைந்திருக்கிறதோ அவர்கள் தஞ்சாவூரில் உள்ள சூரிய நயினார் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். சென்னையில் உள்ளவர்கள் வியாசர்பாடி ரயில்வே ஸ்டேஷன் அருகில் உள்ள ரவி ஈஸ்வர் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். தங்களுக்கு நன்மைகள் பிறக்கும். சூரியன் எரிச்சல் கிரகம் என்பதால் விரயத்தில் இருந்தால் அடிக்கடி அடிக்கடி ஏதாவது ஒரு செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். ஆகவே பண வகையில் கவனமாக இருங்கள். யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். தொழில் துறையில் அதிக முதலீடுகள் கூடாது. வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.